Hello friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம வீடியோவில் விநாயகர் சதுர்த்தி ஸ்பெஷலாக பூரண கொழுக்கட்டை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இன்றைக்கி நம்ம வீடியோவில் ரெண்டு விதமான பூரண கொழுக்கட்டை ரெசிபிஸ் எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். நிலக்கடலை பூரண கொழுக்கட்டையும் இது கூட எள்ளு பூரண கொழுக்கட்டை ரெசிபியும் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இது ரெண்டுமே நம்ம வீட்டில் இருக்கிற பசங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். இந்த விநாயகர் சதுர்த்திக்கு இந்த ரெண்டு பூரண கொழுக்கட்டை ரெசிபியும் உங்கள் வீட்டில் செஞ்சு கொடுங்க. இப்போ இந்த கொழுக்கட்டை ரெசிபி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம மேல் மாவு ரெடி பண்ணுறதுக்கு ஒரு கப் அளவு கொழுக்கட்டை மாவு எடுத்திருக்கேன். இதில் கொஞ்சமாக சால்ட்டு சேர்த்துக்கலாம். மாவோடு சேர்த்து இது மாதிரிக்கு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்குங்க. தண்ணியை நல்லா கொதிக்க விட்டு எடுத்துகிட்டு மாவில் சேர்த்து கொஞ்சம் கொஞ்சமாக மாவை நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். கொதிக்கிற தண்ணி சேர்த்து நம்ம மாவை மிக்ஸ் பண்ணி எடுக்கிறப்ப தான் மாவு நல்லா வெந்து கொழுக்கட்டை உங்களுக்கு நல்லா சாஃப்டாக சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக வரும். மாவில் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து இது மாதிரிக்கு மாவை பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. இப்போ மாவு நல்லா ஆறிக்கிட்டு இருக்கட்டும். இதுக்குள்ளே நம்ம பூரணம் ரெடி பண்ணி எடுத்துக்கலாம். நிலக்கடலை பூரணம் ரெடி பண்ணுறதுக்கு அரை கப் அளவு நிலக்கடலை எடுத்திருக்கேன். கடலையை ஒரு பேனில் சேர்த்துட்டு நல்லா ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கலாம். கடலை நல்லா சடசடன் வெடிக்கிற வரைக்கும் நம்ம ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கணும். கடலை இது மாதிரிக்க சடசடன் வெடித்து வரப்போ ஒரு பிளேட்டில் கொட்டி நல்லா ஆற விட்டு எடுத்துக்கலாம். அடுத்து பொட்டுக்கடலை எள்ளு பூரணம் ரெடி பண்ணுறதுக்கு அரை கப் அளவு பொட்டுக்கடலையை பேனில் சேர்த்துட்டு லேசாக ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கலாம். அதிக நேரம் நம்ம ரோஸ்ட் பண்ணக்கூடாது. லேசாக சூடு ஏறினதும் இதை ஒரு பிளேட்டில் கொட்டி ஆற விட்டுருங்க. இதே பேனில் கால் கப் அளவுக்கு கருப்பு எள்ளு சேர்த்து சடசடன் வெடிக்கிறப்ப இதையும் பொட்டுக்கடலையோடு சேர்த்து ஆற விட்டுருங்க. இப்போ இந்த பொரிக்கடலை கருப்பு எள்ளு ரெண்டையும் சேர்த்து ஒன்றா மிக்ஸ் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். நிலக்கடலையை கையால் இது மாதிரிக்க நல்லா உடச்சி விட்றப்ப தோல் ஃபுல்லாக செப்பரேட்டாக பிரிஞ்சு வந்துடும். தோலை ஃபுல்லாக நல்லா புடச்சிட்டு கடலையை மட்டும் எடுத்து வச்சுக்கோங்க. தோல் நீக்கின கடலையை மிக்சி ஜாரில் கொடுத்துட்டு தனியாக பவுடர் பதத்துக்கு அரைச்சி எடுத்துக்கோங்க. அதே போல் பொரிக்கடலை கருப்பு எள்ளு ரெண்டையுமே பவுடர் பதத்துக்கு அரைச்சி எடுத்துக்கணும். அதுக்கு முன்னாடி ஏலக்காயை பொடி பண்ணி எடுத்துக்கிறேன். அதே மிக்சி ஜாரில் கருப்பு எள்ளு பொரிக்கடலை ரெண்டையும் பவுடர் பண்ணிவிட்டு ஒரு பவுலில் சேர்த்துக்கிறேன். இதே போல் நிலக்கடலையும் மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு பவுடர் பண்ணி எடுத்துக்கிறேன். நிலக்கடலையை பவுடர் பண்ணி எடுத்ததும் அரை கப் அளவு வெல்லம் சேர்த்து மறுபடியும் மிக்சியில் கொடுத்து ஒரு சுற்றி சுற்றி எடுத்துக்கிறேன். அரை கப் அளவு நிலக்கடலைக்கு அரை கப் அளவு வெல்லம் சேர்த்து எடுத்து வச்சுருக்கேன். உங்களுக்கு ஸ்வீட்னஸ் அதிகமாக வேணும்னா இன்னும் கூட கொஞ்சம் வெல்லம் சேர்த்துக்கலாம். இப்போ இதை ஒரு பவுலில் சேர்த்துட்டு தேவையான தேங்காய் துருவலை சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக ஏலக்காய் பொடி சேர்த்து நல்லா கலந்து வச்சிடலாம். இப்போ எள்ளு பூரணம் ரெடி பண்ணுறதுக்கு கால் கப்பு பொரிக்கடலையும் கால் கப்பு எள்ளும் சேர்த்து பவுடர் பண்ணி எடுத்து வச்சுருக்கோம். இதில் அரை கப் அளவு வெல்லம் சேர்த்துருக்கேன்.
எள்ளு பூரணத்துக்கு கொஞ்சமாக ஏலக்காய் தூள் சேர்த்துட்டு இதுலேயும் கொஞ்சமாக தேங்காய் பூ சேர்த்து இது மாதிரிக்கு நல்லா பிசைஞ்சு எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ நம்ம பூரணத்தை ரெடி பண்ணி எடுத்துக்கலாம். அடுப்பில் ஒரு பேனில் கொஞ்சமாக நெய் சேர்த்துட்டு ரெடி பண்ணி எடுத்துருக்க கடலைப்பருப்பு பூரணத்தை சேர்த்து 5 நிமிஷத்துக்கு லோ ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா வதக்கி விட்டு எடுத்துக்கலாம். ஹை ஃப்ளேமில் வச்சிங்கன்னா அடியில் பிடிக்க ஆரம்பிச்சிடும். அதனால் லோ ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு 5 நிமிஷத்துக்கு மட்டும் இது மாதிரிக்கு நல்லா நெய்யிலே ரோஸ்ட்டு பண்ணிவிட்டு ஒரு பிளேட்டில் கொட்டி ஆற விட்டுடலாம். நல்லா ஆறுனதும் இதை வந்து நம்ம சின்ன சின்ன பால்ஸாக பிடிச்சி எடுத்துக்க போகிறோம். அடுத்ததாக எள்ளு பூரணம் ரெடி பண்ணுறதுக்கு பேனில் 2 ஸ்பூன் அளவு நெய் சேர்த்துக்கலாம். பவுடர் பண்ணி எடுத்து வச்சுருக்கிற பொரிக்கடலை எள்ளு பூரண பொடியை இதில் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். அடுப்பு வந்து லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. நெய்யில் நல்லா மிக்ஸ் ஆகி வந்ததும் இதையும் பிளேட்டில் கொட்டிட்டு லேசாக ஆறுனதுமே நம்ம இதையும் சின்ன சின்ன பால்ஸாக பிடிச்சி எடுத்து வச்சிடலாம். இப்போ நமக்கு 2 பூரணமும் ரெடி ஆயிடுச்சு. இதுக்கு இடையில் ஒரு கப் அளவு தேங்காய் துருவலை மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு லேசாக மிக்சியில் கொடுத்து ஒரு சுற்றி சுற்றி எடுத்துகிட்டு வந்துடலாம். மேல் மாவில் கோட்டிங் கொடுக்கறதுக்கு இந்த தேங்காயை நம்ம பயன்படுத்திக்கலாம். இந்த தேங்காய் சேர்த்து செய்கிறப்ப கொழுக்கட்டை இன்னும் டேஸ்ட் அதிகமாக இருக்கும். இப்போ இந்த நிலக்கடலை பூரணத்தை நெல்லிக்காய் சைஸில் சின்ன சின்ன உருண்டையாக உருட்டி எடுத்து வச்சுக்கிறேன். கொழுக்கட்டை மாவை கொஞ்சமாக கையில் எடுத்து இது மாதிரிக்கு உருண்டையாக உருட்டி எடுத்துக்கலாம். உள்ளங்கையில் இது மாதிரிக்க லேசாக உருட்டிட்டு அழுத்தம் கொடுத்து இது மாதிரி ஓரங்களையும் மெலிசாக எடுத்து விட்டுக்கோங்க. சென்டரில் நம்ம பூரணத்தை வச்சுட்டு மாவை ஃபுல்லாக இது மாதிரிக்கு நல்லா ஃபோல்டு பண்ணி மறுபடியும் நம்ம உருண்டையாக உருட்டி எடுத்துக்கலாம். மாவால் இது மாதிரிக்கு பூரணத்தை நல்லா கவர் பண்ணிவிட்டு மாவை மறுபடியும் உள்ளங்கையில் வச்சு உருண்டையாக உருட்டி எடுத்து வச்சுக்கலாம். இது மாதிரி உருண்டையை உருட்டி எடுத்ததும் தேங்காய் பூவில் நல்லா கோட்டிங் கொடுத்துட்டு மறுபடியும் உள்ளங்கையில் இது மாதிரிக்கு 2-3 தடவை வச்சுட்டு உருட்டி எடுத்தாச்சு அப்படின்னா நமக்கு கொழுக்கட்டை எல்லாமே ரெடி ஆகிடும். இப்போ இதை ஃபுல்லாக பிளேட்டில் எடுத்து வச்சுக்கலாம். இப்போ இதே போல் நம்ம ரெடி பண்ணி எடுத்துருக்கிற எள்ளு பூரணத்தையும் சின்ன சின்ன உருண்டையாக உள்ளங்கையில் இது மாதிரி உருட்டி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ நம்ம நிலக்கடலை பூரணம் ரெடி பண்ண மாதிரிக்கவே கொழுக்கட்டை மாவை நல்லா உருண்டையாக உருட்டி எடுத்துட்டு உள்ளங்கையில் வச்சு அழுத்தம் ஓரங்களை இது மாதிரிக்க மெலிசாக வர மாதிரிக்க எடுத்து விட்டுக்கோங்க. இப்போ மாவு ரெடியானதும் நம்ம ரெடி பண்ணி எடுத்துருக்கிற எள்ளு பூரண உருண்டைகளை வச்சுட்டு மாவை நல்லா இது மாதிரிக்க கவர் பண்ணிடலாம்.
மேலே எக்ஸ்ட்ரா வர மாவை எடுத்து விட்டுறலாம். இப்போ மறுபடியும் உள்ளங்கையில் உருண்டையாக உருட்டி எடுத்துட்டு தேங்காய் பூவில் கோட்டிங் கொடுத்து மறுபடியும் உள்ளங்கையில் வச்சுட்டு உருண்டையாக உருட்டி எடுத்து வச்சாச்சு அப்படின்னா நமக்கு இந்த பூரண கொழுக்கட்டை எல்லாமே ரெடி ஆகிடும். இப்போ இருக்கிற மாவு எல்லாத்தையுமே இது மாதிரிக்கு கொழுக்கட்டையாக உருட்டி எடுத்து வச்சிடலாம். கொழுக்கட்டையை ஃபுல்லாக இட்லி பாத்திரத்தில் அடுக்கிடலாம். ஒன்றோடு ஒன்று ஒட்டாத மாதிரிக்க ஓரளவு கொஞ்சம் கேப் விட்டு இந்த கொழுக்கட்டையை ஃபுல்லாக ரெடி பண்ணி எடுத்துக்கோங்க. இட்லி பாத்திரத்தை மூடி போட்டுட்டு அடுப்பில் வச்சிடலாம். 5லேருந்து 10 நிமிஷத்துக்குள்ளே இந்த கொழுக்கட்டை எல்லாமே நமக்கு ரெடி ஆகிடும். இப்போ 10 நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ நமக்கு இந்த பூரண கொழுக்கட்டை எல்லாமே ரொம்ப சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. கொழுக்கட்டை எல்லாமே நல்லா சாஃப்டாக சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக வந்திருக்கு. அதிகமாக விரிசல் இல்லாமல் ரொம்ப ஈஸியாக இந்த கொழுக்கட்டையெல்லாம் இந்த மாதிரிக்கு நம்ம வீட்டிலேயே ரெடி பண்ணி இந்த விநாயகர் சதுர்த்தியை செலிப்ரேட் பண்ணலாம். கொழுக்கட்டைக்கு மேலே நம்ம தேங்காய் பூவால் கோட்டிங் கொடுத்துருக்கிறதுனால இன்னும் சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது. இந்த கொழுக்கட்டை ரெசிபி வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிவிடுங்க. எல்லாருக்குமே விநாயகர் சதுர்த்தி நல்வாழ்த்துக்கள். Thanks for வாட்சிங் this video. Thank you friends.